தமிழக வெற்றிக் கழகம் கட்சியின் தலைவரான விஜய் ஆகஸ்ட் 22ஆம் தேதி வியாழன் அன்று சென்னை பனையூரில் அமைந்திருக்கும் அவரின் கட்சி அலுவலகத்தில் கட்சி கொடியையும் கட்சியின் பாடலையும் அறிமுகம் செய்து வைத்தார். இந்த நிகழ்வில் அவரது அம்மா சோபா, அப்பா சந்திரசேகர் ஆகியோர் இந்த நிகழ்வில் பங்கேற்றனர். நூற்றுக்கணக்கான ரசிகர்கள் மற்றும் கட்சி தொண்டர்கள் கட்சி அலுவலகத்தில் குவிந்திருந்தனர். தமிழ்தாய் வாழ்த்துடன் தொடங்கிய நிகழ்வில் கட்சி கொடியையும் கொடி பாடலையும் நடிகர் விஜய் துவக்கி வைத்தார்.
சிவப்பு நிறம் எடுத்தோம், ரெட்டை யானை பல கொடுத்தோம், நரம்பிலோடு தமிழ் உணர்வ உருவி கொடியின் உரு கொடுத்தோம், மஞ்சள் எடுத்து அலங்கரிச்சோம், பச்சை நீல திலகம் வச்சோம், பரிதவிக்கும் மக்கள் பக்கம் சிங்க மரணம் பறையடிச்சோம், தூர நின்று பார்க்கும் தலைவர் காலமெல்லாம் மாறுது, தோளில் வந்து கைய போடும் தலைவர் கொடி ஏறுது, அரசர் கேள்வி கேட்கும் தளபதியின் காலமணி, அன்னைக்கே சொன்னோமே இது ஆள போற தமிழ் கொடி.
கொடியை அறிமுகம் செய்வதற்கு முன்பு அக்கட்சியினர் அனைவரும் உறுதிமொழியை ஏற்றுக்கொண்டனர். நமது நாட்டின் விடுதலைக்காகவும் நமது மக்களின் உரிமைகளுக்காகவும் தமிழ் மண்ணில் இருந்து தீரத்துடன் போராடி உயிர் நீத்த எண்ணற்ற வீரர்களின் தியாகத்தை எப்போதும் போற்றுவேன் என்றும், நமது அன்னை தமிழ் மொழியை காக்க உயிர் தியாகம் செய்த மொழிப்போர் தியாகிகளின் இலக்கை நிறைவேற்றும் வகையில் தொடர்ந்து பாடுபடுவேன் என்றும், இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தின் மீதும் இறையாண்மை மீதும் நம்பிக்கை வைத்து அனைவருடன் ஒற்றுமை, சகோதரத்துவம், மத நல்லிணக்கம், சமத்துவம் ஆகியவற்றை பேணி காக்கின்ற பொறுப்பு உள்ள தனி மனிதராக செயல்படுவேன். மக்களாட்சி, மதச்சார்பின்மை, சமூக நீதி பாதையில் பயணித்து என்றும் மக்கள் நல சேவகராக கடமையாற்றுவேன் என உறுதியளிக்கிறேன். சாதி, மதம், பாலினம், பிறந்த இடம் ஆகியவற்றின் பேரில் உள்ள வேற்றுமைகளை களைந்து மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தி அனைவருக்கும் சம வாய்ப்பு, சம உரிமை கிடைக்க பாடுபடுவேன். பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்ற சமத்துவ கொள்கையை கடைபிடிப்பேன் என்று உளமாற உறுதி கூறுகிறேன் என்ற உறுதிமொழியை அவர் வாசிக்க அவரது கட்சி தொண்டர்கள் அதை உறுதிமொழியாக ஏற்றுக்கொண்டனர். கட்சி கொடி சிவப்பு, மஞ்சள் என இரண்டு நிறங்களை கொண்டுள்ளது. நடுவில் உள்ள மஞ்சள் நிற பட்டையில் இரண்டு ஆண் யானைகள் இடம்பெற்றுள்ளன. நடுவில் இடம்பெற்றிருக்கும் சிவப்பு நிற வட்டத்தில் வாகை மலரும் அதை சுற்றி நட்சத்திரங்களும் இடம்பெற்றுள்ளன. நடிகர் விஜய் கடந்த பிப்ரவரி மாதம் தமிழக வெற்றி கழகம் என்ற கட்சியை துவங்கி அதிகாரப்பூர்வமாக அறிவித்தார். டெல்லியில் உள்ள இந்திய தேர்தல் ஆணையத்தில் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் என். ஆனந்த் அக்கட்சியை பதிவு செய்தார். தமிழ்நாட்டில் 2026ஆம் ஆண்டு நடைபெற இருக்கும் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுவதை இலக்காக கொண்டு தமிழக அரசியலில் களம் இறங்கியுள்ளது விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் அடுத்த மாதம் செப்டம்பர் 22 நடைபெற மாநாட்டில் கட்சியின் கொள்கைகள் மட்டுமின்றி கட்சி கொடிக்கான விளக்கம் என்ன என்பதையும் அறிவிக்க இருப்பதாக கூறினார். முறையான அனுமதியை பெற்று அந்த மாநாடு நடத்தப்படும் என்று தெரிவித்த விஜய் இந்த கொடியை அறிமுகம் செய்ததில் பெருமை அடைந்ததாகவும் கூறினார். அப்போது பேசிய அவர், இன்று நம் அனைவருக்குமே ஒரு சந்தோஷமான நாள். நான் என்னுடைய அரசியல் பயணத்தை துவங்கி அதன் தொடக்க புள்ளியாக நமது கட்சியின் பெயரை கடந்த பிப்ரவரி மாதம் அறிவித்தேன். அன்றைய நாளில் இருந்தே ஒரு குறிப்பிட்ட நாளுக்காக நீங்கள் அனைவரும் காத்து கொண்டிருக்கிறீர்கள் என்று எனக்கு நன்றாக தெரியும். நம் முதல் மாநில மாநாடு என்று தனது பேச்சை தொடங்கினார் நடிகர் விஜய். இதுவரை நாம் நமக்காக உழைத்தோம். இனி வரும் காலங்களில் ஒரு கட்சியாக நம்மை தயார் செய்து கொண்டு தமிழ்நாட்டிற்காகவும் தமிழ்நாட்டு மக்களின் உயர்விற்காகவும் நாம் அனைவரும் சேர்ந்து உழைப்போம் என்று கூறினார். அதோடு நான் இதை வெறும் கட்சிக்கான கொடியாக மட்டும் பார்க்கவில்லை, தமிழகத்தின் வருங்கால தலைமுறையினரின் வெற்றிக்கான கொடியாகத்தான் பார்க்கிறேன் என்றும் விஜய் தெரிவித்தார். இதற்கு முன்பு நடைபெற்ற கட்சி விழாக்களில் உரையாடுவது போல் நீண்ட நேரம் எடுத்துக்கொள்ளாமல் கட்சி மாநாடு குறித்த தகவலை மட்டும் தெரிவித்துவிட்டு பேச்சை முடித்துக் கொண்டார்.